இருந்தான். அதே மாதிரி தான் வெள்ளைக்காரங்க என்ன பண்ணாங்க, இந்தியா வந்தாங்க. இந்தியா வரும்போது அவங்க என்ன பண்ணாங்க, அடக்குமுறை செஞ்சு நம்மகிட்ட இருந்து வரி வசூல் பண்ணிட்டே இருந்தாங்க. நாம வந்து வரி கொடுக்கணும். இந்த லகான் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், மழையே பெய்யாது, ஆனா என்னம்மா இந்த வருஷம் நீங்க வந்து இத்தனை மூட்டை நெல்லு கொடுத்தானும். அந்த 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 அமீர் கான் வச்சு அப்புறம் கிரிக்கெட் விளையாடி அதெல்லாம் நடக்கும்ல. அதாவது அதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம் எப்படி வெள்ளைக்காரங்க வந்து அடக்குமுறை பண்ணி இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். அப்ப அடுத்தது அவங்க என்ன பண்ணாங்க, மக்கள்லாம் கிளர்ச்சி பண்றான், ரொம்ப ஓவரா பேசுறான்னு என்ன பண்ணாங்க, வெள்ளைக்காரன் நம்மளை அடக்கி ஆண்டுட்டு இருக்கும் போது பேப்பர் கரன்சி இருந்துச்சா? பேப்பர் கரன்சி இல்ல. தங்க நாணயம் வெள்ளி நாணயம் தான் பயன்படுத்திட்டு இருந்திருக்கோம். எங்க அம்மா அப்பா அந்த காலத்துல, எங்க தாத்தா பாட்டி காலத்துல என்ன பயன்படுத்திருக்காங்க, செம்பு காசு, இரும்பு காசு, இந்த காசு தான் பயன்படுத்துறாங்க. அதுக்கு சுயமா மதிப்புகள் இருந்துச்சு. படிப்படியா இவன் வெள்ளைக்காரன் சுதந்திரம் கொடுக்கும்போது என்ன பண்ணான், இந்த பேப்பரையும் கொடுத்துட்டு போயிட்டான். இதை வச்சுக்கோ, நீயே முன்னேறிக்கோ அப்படின்ட்டான். லகான்ல என்ன நடந்துச்சோ அதே இப்ப நடந்துட்டு இருக்கு. மாங்கு மாங்குன்னு உழைச்சிக்கிட்டு.